Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, தீபாவளி ஸ்பெஷலாக உளுந்த வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன பலகாரம் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக ரெண்டு வடையாவது சுட்டு சாமி கும்பிடுவோம்னு எல்லோரும் நினைப்போம்ல, அதுக்காக தான் இந்த வடை ரெசிபி வந்து இன்றைக்கி பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வடை வந்து நீங்கள் ஆறுனதுக்கப்புறமும் ரொம்ப கிறிஸ்பாக இருக்கிறதுக்கு மொத்தமாக இந்த வீடியோவில் ரெண்டே டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக இந்த தீபாவளிக்கு வடை சுட்டுடலாம். அதுக்கு ஒரு கப் அளவு வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்துனா தான் வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கருப்பு உளுந்தில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். தொலியை வந்து உங்களுக்கு நீக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். அதனால வெள்ளை உளுந்தில் வச்சு பண்ணியிருக்கேன் வடை. இதை வந்து நம்ம ஒன்றரை மணி நேரம் தான் ஊற வைக்க போகிறோம். ரெண்டு மணிக்கூர் வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உளுந்து வந்து மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒன் ஹவர் ஒரு நாளே போதும். கூடுமான ஒன்றரை மணி நேரம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஒர்க் இருக்குது, வடை சுட முடியலன்னா இந்த உளுந்தை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒன் ஹவருக்கு மேலே உங்களுக்கு ஒர்க் இருந்தது அப்படின்னா உளுந்தை வந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் எப்போ சுட போகிறீங்களோ அந்த டைம் மட்டும் வெளியில் எடுத்து மாவை ஆட்டிட்டு நீங்கள் வந்து டைரெக்டாக வடை சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒன்றரை மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேன். ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த உளுந்தை வந்து ஒரு முறை மட்டும் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம வந்து ஊற வைக்கும் போதே ஒரு டம்ளர் அளவு வந்து தண்ணியை ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். தண்ணியை மொத்தமாக சேர்த்துறாம கால் டம்ளர் அளவு மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க உளுந்தை. அதுக்கப்புறம் மேலே இந்த மாதிரி உளுந்து வந்து அங்கங்கே இருக்கும். அதை வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு ரெண்டு கை அளவு மொத்தமாக கையளவு தான் நமக்கு வந்து எப்போவுமே, அதனால் ரெண்டு கை அளவு வந்து தண்ணி தெளிச்சுட்டு ஒரு டைம் வந்து இன்னொரு டைம் நல்லா பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து மாவு வந்து இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குல்ல, இப்படியே வடை போட்டோன்னா வடை வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இனிமேல் வந்து இன்னமும் ஒரு கால் பங்களவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லா மாவையும் ஒன்று போல் ஒரு டைம் எடுத்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு கை அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக முக்கால் டம்ளர் அளவு வந்து ஒரு கப் அளவு உளுந்துக்கு வந்து சரியாக இருக்கும். அதை வந்து நம்ம இன்னொரு டைம் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நம்ம கையில் ஒட்டாமல் இது போல் விழுதில் பந்தாட்டு இந்த மாதிரி இருக்கணும் மாவு. எடுத்து விடும்போது உங்கள் கையில் ஒட்டாமல் அப்படி பந்து மாதிரி சுருண்டு கீழே விழணும் மாவு. பதம் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு கிண்ணத்தில் தண்ணி வச்சுட்டு இது போல் தண்ணியில் விடுங்க. மாவு வந்து கரைஞ்சி போகக்கூடாது. கரைஞ்சி போகாமல் இருந்தால் தான் நம்ம வடை வந்து க கரெக்டாக அரைச்சிருக்கோன்னு அர்த்தம். இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி எடுக்கும்போது உங்களுக்கு வடை வந்து எண்ணெய் குடிக்காமல் நல்லா சூப்பர் சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும், மொறு மொறுன்னு வெளியில். நீங்கள் இந்த டைமில் வந்து ஒரு கால் கால் பங்கு வந்து நீங்கள் கடைசியாக ஆட் பண்ணியிருக்கீங்கல்ல தண்ணி, அரை டம்ளர் அளவு வந்து தண்ணி சேர்த்துட்டு கால் பங்கு அளவு வந்து ஆயில் சேர்த்து நீங்கள் அரைக்கும் பொழுது உங்களுக்கு வடை வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் கூட கிறிஸ்பாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கூட உங்கள் வடை வந்து ஒரு மாதிரி ஆறுனதுக்கப்புறம் வெது வெதுன்னு ஆயிரல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கிறிஸ்பாக இருக்கணும் ஆறுனதுக்கப்புறமும் அப்படின்னா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கால் டம்ளர் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வடை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அதை மாதிரி சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை, சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நார்மலாக எப்போ வடை சுடுவோம்ல அது போல் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் ஆயில் ஊற்றி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு ஒரு முறையாச்சும். இதுக்கப்புறமா இந்த மாவை வந்துட்டு நல்லா அடிச்சு எடுக்கணும். இதுதான் செகண்ட் டிப்பு. ஃபஸ்ட்டு டிப்பு, நீங்கள் ஆயில் ஊற்றி நீங்கள் உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா செகண்ட் டிப்பு, இந்த மாதிரி உளுந்தை வந்து நீங்கள் அரைச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக மிக்ஸி ஜாரில் வச்சு தான் நீங்கள் அரைக்கிறீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் வந்து மிஸ் பண்ணாமல் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களோட வடை வந்து ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும். சாப்பிடும்போது தொண்டையில் வந்து ரொம்ப ஹார்டாக உள்ளே இறங்கும். மெதுவாக உள்ளே போகாமல் வடை வந்து ரொம்ப ஹார்டாக உள்ளே போகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி நீங்கள் அடிக்காமல் மிக்சியில் பண்ண மாவை வந்து அப்படியே ஆட் பண்ணுறதுனால தான் நடக்கும். பார்க்குறதுக்கு வடை ஸ்ட்ரக்சர் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சாப்பிடும்போது அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி மாவை கை விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வச்சு அடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கை வச்சு அடிக்கிறதுக்கு பிடிக்கலனா விஸ்கு வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஆனால் விஸ்கு வச்சு அடிக்கும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக வராது. கை வச்சு இந்த மாதிரி நல்லா அடித்து பிசையும் போது தான் ஏர் உள்ளே வந்து ஃபார்ம் ஆகும். மாவோட மாவோட ஃபார்ம் ஆகும்போது மாவு நல்லா உளுந்து பொங்கி ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படி பூவாட்டு உள்ளே இறங்கும் வடை. அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் மாவாட்டும் போது இந்த ப்ரொசீஜர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா கிரைண்டர் வந்து ஓப்பனில் தான் நம்ம அரைப்போம். ஸோ அரைக்கும் போதே அதில் வந்து ஏரெல்லாம் ஏறி மாவு நல்லா ஒரு கிரைண்டரில் நீங்கள் அரைக்கிறதுக்கும் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுக்கும் பாருங்களேன், கிரைண்டரில் இந்த இதே அளவு மாவு ஆட்டும்போது பாருங்கள் உங்களுக்கு டபுளாகி கிடைக்கும் நல்லா. ஏன்னா கிரைண்டரில் ஆட்டும்போது அதோட சூடு அந்த கா ஏர் எல்லாமே உள்ளே போய் நல்லா பொங்கி வந்துடும் மாவு. அதனால் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கை வச்சு அடிக்க வேண்டிய ப்ரொசீஜர் தேவையில்லை. கண்டிப்பாக மிக்சியில் அரைச்சி பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கை வச்சு இது பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோவை முன்னே தள்ளிட்டு பாருங்கள் கொஞ்சம். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு மாவு ஹார்டாக இருந்துச்சு, இப்போ வந்து கை வச்சு அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இலக்கம் கொடுத்து மாவு நல்லா வெண்ணெய் போல் இருக்குல்ல. இப்படி எடுத்து விடும்போது கையில் ஒட்டாமல் விழுகும் பாருங்கள். கையோட சூட்லேயே கொஞ்சம் மாவு நல்லா இலகி கொடுக்கும். இதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா தொலியை நீக்கிட்டு இது போல் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா போதும், வடை ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் ஒரு பச்சை மிளகா போதும்.
ஒரு குத்து கருவேப்பிலை, அப்புறமா இஞ்சி வந்து துருவிட்டு ஆட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நறுக்கிட்டு மொத்தமாக தட்டை வச்சு கவுத்திடாதீங்க, அப்போ ஒரே பக்கமாக எல்லாம் போயிடும். இது போல் தூவி விடுங்க. நம்ம உப்பு எந்த அளவுக்கு தூவுவோம் அந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு லேயராக எடுத்து நல்லா தூவி விட்டுக்கோங்க. இஞ்சியை வந்து கட் பண்ணி போடும்போது உங்களுக்கு வடையில் வந்து கடித்து சாப்பிட்றச்ச டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால இது போல் சளிப்பிச்சு நல்லா துருவி எடுத்துட்டு போட்டுருங்க. துருவும் போது எல்லா பக்கமும் படுற அளவுக்கு துருவிக்கோங்க. அப்போ எல்லா வடையிலையும் இஞ்சியோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் ஒன் கப் உளுந்து எடுக்கிறீங்கன்னா ஒன் டேபிள் ஸ்பூன் அளவு வந்து உப்பு சரியாக இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் வந்து அரை கப் அளவு உளுந்துக்கு வந்து சரியாக இருக்கும். கால் கப் உளுந்து எடுத்துக்கிறீங்கன்னா கால் டேபிள் ஸ்பூன் உளுந்து உப்பு எடுத்துட்டிங்கன்னா அந்த வடையோட உப்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு கூடாமல் கரெக்டான அளவுகளில் இருக்கும். இதுதான் மெஷர்மெண்ட். உப்பு ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி எல்லாமே தனியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா இந்த போல் கலந்து வச்சுருங்க. நீங்கள் டீ கடைங்களெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க, சட்டியில் இது போல் நல்லா அடிச்சிட்ருப்பாங்க. நம்ம சில சமயம் கடையில் டீ குடிக்க போகும்போது பார்த்திங்கன்னா மாவை வந்து இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சிட்ருப்பாங்க. அதை யாராச்சும் நோட் பண்ணியிருக்கீங்களா? அதனால தாங்க டீ கடை வடைலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் தண்ணி தொட்டுட்டு மாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இது போல் கிட்ட வச்சு விடுங்க. ரொம்ப மேலே தள்ளி வச்சு விடும்போது உங்கள் கையில் எண்ணெய் தெரிச்சிக்கும். ஸோ இது போல் கிட்ட வச்சுட்டு மெதுவாக லைட்டாக தள்ளினீங்கனாவே உள்ளே இறங்கிரும் மாவு. ஒவ்வொரு முறை மாவு எடுக்கும்போதும் கையில் மாவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்புறமா தண்ணி தொட்டுட்டு இது போல் சட்டியோட ஓரத்தில் நல்லா வலிச்சு விட்டுட்டு இது போல் ஹோல் போட்டுக்கிட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து ஷேப் கிடைக்கும். கெ தண்ணி தொட்டு பண்ணும்போது நீங்கள் வந்து மாவு வந்து உங்கள் கையில் ரொம்ப நேரம் நிற்காம டக்குன்னு எண்ணெயில் வழுகிட்டு போய் உள்ளே விழுந்துடும். கையிலேருந்து நீங்கள் மாவை எடுக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. சட்டியில் சேர்த்ததுக்கப்புறமா ஹையில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிருக்கா அப்படின்ட்டு. ஓரங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமே நீங்கள் திருப்பி விட்டுடலாம். ஏன்னா நெக்ஸ்ட் பக்கம் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். வெந்ததுக்கப்புறமும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுறாமல் திருப்பி திருப்பி விட்டு எடுக்கணும். ஏன்னா இந்த வடை ஃபுல்லாகவே கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம சட்டியை விட்டு எடுக்கணும். வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும்போது நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உளுந்த வடை வந்து உள்ளே ச சரியாக வெந்திருக்காது. சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லாவே இருக்காது, ருசி மொறு மொறுன்னு இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறமா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் வடைகளை வந்து சட்டியை விட்டு எடுத்துருங்க. எடுக்கும்போது இது போல் ஷார்ப்பாக இருக்கிற நைஃப் இருந்ததுன்னா அதை வச்சு எடுக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ கரண்டி வச்சு நீங்கள் எடுக்கிறத விட இந்த மாதிரி நைஃப் வச்சு எடுக்கும்போது உங்கள் வடைகளில் வந்து எண்ணெய் வந்து ரொம்ப ஒட்டாமல் வரும். சினுக்கோழின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு கூட நீங்கள் எடுக்க முடியும். உங்களுக்கு நல்ல கிறிஸ்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா இது போல் எடுத்து வச்சுருக்க வடைகளை மறுபடியும் எண்ணெயில் சேருங்க. சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் விட்டுட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப நேரம் ஆனால் கூட உங்களுக்கு வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் வடைகளை வந்து இப்போ சுட்டு வச்சிட்டிங்க, சாமி கும்பிட்டுட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் நீங்கள் வடை சாப்பிட போகிறீங்கன்னா இந்த ஆயிலை வந்து மறுபடியும் ஹீட் பண்ணிவிட்டு இந்த வடையை இன்னொரு முறை கூட சூடு பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக போட்ட வடை மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வடைகள் போடுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லைங்க. இது போல் தண்ணி தொட்டுட்டு மாவை எடுத்து நீங்கள் லைட்டாக ஹோல் போட போகிறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் மட்டும் தள்ளிங்கனாவே அதுவே போய் விழுந்துடும் எண்ணெயில். ஸோ வந்து எல்லாருமே பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த தீபாவளிக்கு எல்லாருமே கண்டிப்பாக சூப்பராக வடை சுட்டு எடுத்துக்க முடியும். ஆயிலே இல்லாமல் எப்படி இவ்வளோ சூப்பராக வடை சுட்டிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். ஹோட்டல் அண்ட் டீ கடையிலலாம் நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல, அது போல் நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த வடை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் ஊற்றி நீங்கள் பண்ணும்போது இன்னுமே கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஆயில் எதுவுமே ஊற்றிக்கல. ஜீரகம் வந்து சேர்த்து பண்ணுங்கள். டேஸ்ட்டு ருசி வந்து அப்படியே டீ கடையில் உள்ள வடை மாதிரியே இருக்கும். ஜீரகம் சேர்த்துக்க மறந்துடாதீங்க. மிளகு கூட சேர்த்துக்கிறீங்களோ இல்லையோ, ஜீரகம் சேர்த்து கண்டிப்பாக இந்த வடையை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னங்க இன்றைக்கி நான் காட்டியிருக்க இந்த உளுந்த வடை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஒரு நல்ல மில்லட் ரெசிபிஸோடு உங்களை சந்திக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங். Please like and subscribe. இன்னொரு அடுத்த வீடியோவில் நல்ல ரெசிபிஸோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.